இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட 5 குற்றவாளிகளிடம் நடத்தப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் திடுக்கிடும் பல உண்மைகள் வெளிவந்துள்ளன. நுவரெலியா பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றை நடத்தி வந்துள்ளதாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெஹல்பத்தர பத்மேவிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து போலீசார் இந்த விடயம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். கடந்த மாதம் 28ஆம் தேதி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த, பாணந்துர நிலங்க, தெம்பிலி லஹிரு மற்றும் பெகோ சமன் ஆகியோர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு தற்போது விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். போலீசார் இந்த குற்றச்செயலோடு தொடர்புடைய மேலதிக தகவல்களை சேகரிக்கவும், குறிப்பாக நுவரெலியாவில் இயங்கிய போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையின் செயற்பாடுகள் குறித்து ஆராயவும் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கசினோ எனப்படும் பணச்சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டமூலத்தை சான்றுரைப்படுத்தியுள்ளார். இந்த சட்டமூலத்தை சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரட்ன தனது கையொப்பத்தை இட்டு சான்றுபடுத்தியுள்ளார். கடந்த 19ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை அடுத்து திருத்தங்களோடு இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கமைய இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க பணச்சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டமாக நடைமுறைக்கு வருகின்றது. இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் அஞ்சல் திணைக்களத்தின் முத்திரை பணியகத்தால் விசேட நினைவு முத்திரை ஒன்று உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடு பொருளாதார முகாமைத்துவம் மற்றும் தேசிய சேவையின் பாரம்பரியத்தை கொண்டாடுவதாக அமைந்துள்ளது. செழிப்புக்கான ஸ்திரத்தன்மை என்ற கருப்பொருள் கொண்ட இந்த முத்திரை நிதி ஸ்திரத்தன்மையை பேணுதல், பணவியல் கொள்கையை வழிநடத்துதல் மற்றும் தேசிய வளர்ச்சியை ஆதரித்தல் ஆகியவற்றில் இலங்கை மத்திய வங்கியின் 7.5 தசாப்த கால அர்ப்பணிப்பை பாராட்டுவதாக அமைந்துள்ளது. இந்த முத்திரை இலங்கையின் பொருளாதார நிலப்பரப்பை வடிவமைப்பதில் மத்திய வங்கியின் நீடித்த பங்கை குறிக்கின்றது. சுதந்திரத்துக்கு பிந்தைய ஆரம்ப ஆண்டுகளில் இருந்து உலகளாவிய நிதி சவால்களை வழிநடத்துவதில் அதன் நவீன முயற்சிகள் வரை தெளிவுபடுத்துகிறது. செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் இன்று மேலும் 9 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இதுவரை 231 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு இதில் 213 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துபாத்தி இந்து மயான மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 42வது நாளாக இன்றும் யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்தாலியின் வெளிவிவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதியமைச்சர் மரியா திரிபோடி இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அவர் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருந்து இலங்கையின் பல உயர்மட்ட பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். சுமார் ஒரு தசாப்தத்திற்கு பின்னர் இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் அதி உயர்மட்ட விஜயமாக இது கருதப்படுகிறது. தமது விஜயத்தின் போது பிரதியமைச்சர் திரிபோடி இலங்கை இத்தாலி அரசியல் ஆலோசனைகளின் தொடக்க அமர்வில் வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுடன் இணை தலைமை தாங்க உள்ளார். இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறை நிறுவுவது குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.